Hi friends, Veeramaran serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. எங்கே பார்த்தோம்னா மாறன் நல்லபடியாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் கண்மணி நம்ம ச நம்ம மாறன் இல்லை செம கோவமாக இருக்காங்க. அண்ணன் நான் தோற்று போட்ட போயிட்டேன்னு, ஆனால் சும்மா விட மாட்டேன்னு, எப்படியாச்சும் அந்த மாறனையும் இந்த குடும்பத்தையும் பழி வாங்கியே தீருவா அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மாறனை வந்து காமிக்கிறாங்க. அவங்க ரூமில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து சூப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம வீரா அவங்களோட ட்ரெஸ் எல்லாத்தையுமே அயன் பண்ணி வச்சுருக்காங்க. ஏ என்னடி இதெல்லாம் அப்படின்னு போதும், அதுவா சட்டையெல்லாம் வந்து கசங்கி போய் இருந்துச்சா, அதான் எல்லாத்தையும் அயன் பண்ணி வச்சுருக்கான் அப்படிங்கிறாங்க. சரி அதெல்லாம் ஓகே, டவலையும் மாடி மடிச்சு வைப்பாங்க அப்படின்னு போதும், இங்கே பாருப்பா டவலை வந்து கசங்கிட்டா இருந்துச்சா அதான் மடிச்சு வச்சேன் அப்படின்னு சொன்னதும், ஐயோ இன்னொரு புத்திசாலி தானோ அப்படின்னுட்டு மாறன் வந்து அந்த இடத்துல கலாய்ச்சிட்டு இருக்காங்க வீராவை. இந்த பக்கம் பார்த்தோம்னா மாறன் வந்து மொட்டை மாடியில நின்று ரொம்ப ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ராகவ் கூட பேசணும் அப்படின்னதும் ராகவும் வராங்க. சொல்லு மாறா என்ன விஷயம் அப்படின்னு போதும், உனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னே முடிவு பண்ணிட்டல அப்படிங்கிறாங்க. மாறா என்னடா சொல்ற எனக்கு புரியல. ஏண்டா புரியலையா இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறியா அப்படிங்கிறாங்க. ஏமாறா இப்படிலாம் பேசுற, இங்க பாருடா நான் ரெண்டு நாள் உள்ள இருந்த ஒரு வாட்டியாச்சும் என்னை வந்து பாத்தியா, இல்லை என்ன வெளியில எடுக்கணுங்கிறதுக்காக ஏதாச்சும் முயற்சி பண்ணியா? அந்த லாயர் என்னன்னா வாதம் முடியாதுன்னு அவங்க பக்கம் நின்று நம்மளே எதிர்த்து நின்று போயிட்டா. கடைசியில வாதாடுறதுக்கு ஒரு லாயர் ஆச்சு நீ ஏற்பாடு பண்ணியாடா, நீ உன் பாட்டுக்கு எதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாம நின்னையே எப்படிடா உன்னால இதெல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு போதும், டே மாறா அது ஒன்றும் இல்லடா, நான் பயத்துல தான் அப்படி இருந்தேன். டே பயத்துக்கு இதுக்கும் என்னடா சம்மந்தம், அதான் நானே பழிய சுமத்துட்டேன்ல, காரியம் நடந்ததும் எல்லாமே உனக்கு முடிஞ்சு போச்சுல. இங்க பாரு எப்படியோ எனக்கு ரெண்டு அண்ணனுங்க இருக்காங்க, ஆனா கார்த்தி கடைசி வரைக்கும் என் கூட நின்னா, ஆனா நீ ஒரு வாட்டி கூட என்னை பத்தி யோசிக்கவே இல்லைல்ல. இங்க பாரு கார்த்திக்கு பதிலா இந்த இடத்துல நீ தாண்டா நின்று இருக்கணும், ஆனா நீ நிப்பண்டே எதிர்பார்த்தேன், கடைசி வரைக்கும் நீ நிக்காமலே போயிட்டல அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க மாறன். இல்லடா அது வந்து அப்படின்னு போதும், டேய் போதும்டா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் நீ இப்படி இருக்கல, நான் எப்படியாச்சும் நீ என்ன வெளியில எடுக்கிறதுக்கு எதுவும் முயற்சி பண்ணுவ அப்படின்னு நிறைய வாட்டியெல்லாம் யோசிச்சேன். ஆனா என்ன கண்டுக்கவும் இல்லை, என்ன பார்க்கவும் இல்லை. ஏதோ பெரிய இது மாதிரி கோட்ஸ்ல கையை கட்டிட்டு அப்படி போஸ்ட் கொடுத்த, அப்போ உனக்கு என்ன காப்பாற்றணும், நான் வெளியில வரணுங்கிற எண்ணம் கூட இல்லைல்ல. இங்க பாருடா எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வீரா பண்ணா, ஆனா அந்த இடத்துல நீ இருந்து பண்ணுவன்னு எதிர்பார்த்தேன், கடைசியில ஒரு அண்ணனா இருந்து நீ எதுவுமே பண்ணாம போயிட்டல அப்படின்னு அந்த இடத்துல பேசிட்டு மாற போனதும் ராகு வந்து அந்த இடத்துல குற்ற உணர்ச்சியில தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ராமச்சந்திரன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறனை வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க.
எப்படி நம்ம வீராவுக்கும் மாற எந்த தப்பும் பண்ணலைங்கிற உண்மை தெரிஞ்சுக்கோ, அதே மாதிரி கூடிய சீக்கிரம் ராமச்சந்திரனுக்கும் உண்மை தெரிய வரணும். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம வீரா வந்து ரொம்ப அழகா பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறாங்க மாறனை. இதை பார்த்து கண்மணி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த வீரா இந்த மாறன் மேல காட்டுற அன்பை பார்த்தா கடைசியில இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்துருவாங்க போல இருக்கு. இல்ல எப்படியும் நடக்கக்கூடாது, ஏன்னா இந்த மாறன் எப்படியும் இல்லாம போயிடுவான், இதனால என்னோட தங்கச்சி வாழ வட்டி ஆகவும் கூடாது, அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரையும் நான் சேர்ந்து வாழ விடவும் மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல ரொம்ப வில்லத்தனமா யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம வீரா. இன்னொரு பக்கம் கண்மணி வா நம்ம வீரால கண்மணி அப்படின்னு பார்த்து நம்ம வீரா வராங்க. என்ன கண்மணி, அடுத்தது இந்த திட்டம் திட்டம் போட்டு இந்த குடும்பத்தை என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கியா? இங்க பாரு கண்மணி, நம்ம ரெண்டு பேரும் வாழ வந்த வீடுதான் இது. இனியாச்சும் இப்படி கேவலமா யோசிக்கிறதெல்லாம் விட்டுட்டு நீ உன்னோட லைஃபை நல்லபடியா வாழ பாரு. நீ வாழணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கேன், அது ஏன் கண்மணி புரியுதில்ல உனக்கு அப்படின்னு வீரா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பேசினதும் வழக்கம் போல கண்மணி வீரா கூட சண்டை. இன்னொரு பக்கம் ராமச்சந்திர வீட்டுக்கு வந்து அஜய் ஐயர் வந்து சொல்லியிருப்பாங்க, குலதெய்வம் கோவிலுக்கு போய் ஒரு வழிபாடு பண்ணிட்டு வாங்கன்னு. சோ இதனால ஒட்டுமொத்த குடும்பமும் குலதெய்வம் கோயிலுக்கு போறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த வாய்ப்பை வச்சு கண்மணி எப்படியாச்சும் இந்த குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கணுங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் திட்டம் போடுறாங்க. அங்க பார்த்தோம்னா எப்படியாச்சும் நம்ம இந்த குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கி இவங்க எல்லாரையும் பிரிக்கணுங்கிற மாதிரி கண்மணி வந்து திட்டம் போடுறாங்க. இந்த பக்கம் அன்பழகன் கண்மணிக்கு போன் போட்டு, பாத்தீங்களா உங்களால நானும் அசிங்கப்பட்டுட்டேன், என்ன அசிங்கப்படுத்தினா அதை வீராவையும் மாறுனீன்னா சும்மா விட மாட்டேன் அப்படின்னு போதும், இங்க பாரு நீங்க என்ன வேணும்னாலும் பண்ணிக்கோங்க மாறுன்னு, வீராவுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு போது, என்ன தங்கச்சி பாசமா அப்படியெல்லாம் இல்ல, எப்படி இருந்தாலும் அவ என் கூட பிறந்துட்டாளே, இங்க பாருங்க அவளை நான் எதுவும் பண்ண மாட்டேன், ஆனா பழி வாங்காம விட மாட்டேன் அப்படின்னுட்டு அன்பழகன் வந்து அவங்களும் ஒரு திட்டம் போடுவாங்க. சோ ஒட்டுமொத்த குடும்பமும் பார்த்தோம்னா எல்லாருமே கிளம்பி நேரா குலதெய்வ கோவிலுக்கு வந்துடுறாங்க. அங்க வச்சாச்சும் சாமி ஆடி குறி சொல்லும் போதும் ராமச்சந்திரன் கிட்ட அந்த குறி சொல்ற சாமி, நம்ம மாறன் மேல எந்த தப்பையும் இல்ல, நீ யார வந்து உயர்வா நினைச்சிட்டு இருக்கியோ அவன் உன் முதுகுல குத்தின துரோகி, நீ யாரை இத்தனை காலமா வேணான்னு ஒதுக்கி வச்சியோ அவன் தான் உன்னோட நிஜமான வாரிசு, அவனை எப்பவுமே கைவிட்டுறாத, அவனை தானே நம்புங்கிற மாதிரி அந்த இடத்துல ஜாடமாடியாவாச்சும் உண்மையை சொன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாறன் எல்லாரும் கோயிலுக்கு வந்திருப்பாங்க. அப்ப மாறன் வந்து புரிஞ்சுப்பாங்க என்ன இந்த சாமி எப்படி சொல்லிட்டு இருக்கேன்னு. சோ இது சம்பந்தமா ராமச்சந்திரன் நம்ம வள்ளிக்கிட்ட கேட்கலாம், என்னவோ அவர் சொல்லிட்டு இருக்காரு, எனக்கு பயமா இருக்கு, நம்ம மாறன் ராகவனை பத்தியா அந்த சாமி சொல்லிச்சு வள்ளி சொல்லுங்கிற மாதிரி சொல்லும் போது அந்த சிச்சுவேஷன்லயாச்சும் வள்ளி வந்து நம்ம மாறன் எந்த தப்பு பண்ண இல்ல, நம்ம கண்மணியோட அண்ணன் கதையை முடிச்சது ராகவன் தான் என்கிற உண்மையை உடைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்க கருத்தை வந்து சொல்லுங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். எப்படியாச்சும் கூடிய சீக்கிரமே ராமச்சந்திரனுக்கு மாறன் ஒரு நல்ல பையனுங்கிற உண்மை தெரிய வேணும்.